ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஏன்னா சூழ்நிலைகள் தான் இவங்களை இயக்குறது. ஸோ அதனால் என்னன்னாக்கா நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு பயணங்கள் என்பது இருக்கும். ஏன்னா புதிய அரசியல் தொடர்புகள் என்பது இருக்கும். அரசியல்வாதியாக இருந்தாங்கன்னா வச்சுங்களேன், அரசியலில் வந்து நல்ல ஒரு பேர் புகழ் அந்த மாதிரியான ஒரு அந்தஸ்து என்பது கிடைக்கும். ஸோ ரிஷபராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு வந்து இந்த புதிய கூட்டணி சார்ந்த விஷயம் அந்த மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அரசியலில் சேரேன், ஆனால் அரசியல் பண்ண போகிறேன், இந்த கட்சியில் சேரேன், அந்த கட்சியில் சேரேன்னு சொல்லி அந்த மாதிரி நிறைய அரசியல் ஈடுபாடுகள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வீட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த கட்சி கொடி ஏற்றி வச்சுருப்பாங்க. வீட்டு மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி கொடி ஏற்றி வச்சுட்டு அந்த மாதிரியான சுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலம் திருமணம் என்பது சிறப்பான விஷயமா இருக்கும். அதே போல் என்னன்னாக்கா தனம் என்பது பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய கடன் வந்து ஏற்படும். இல்லை பிரச்சனைகள் மூலம் பிரச்சனையை சால்வ் பண்ணுறது மூலயமா, இல்லை பிரச்சனைக்குரிய விஷயங்களை சரி செய்வது மூலயமா இந்த காலத்தில் பொருளாதாரம் என்பது இருக்கும். மனம் வந்து எப்போதும் என்னன்னாக்கா குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஒரு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி என்னக்கா ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையின் மூலியமாக இந்த காலகட்டத்தில் வருமானம் என்பது இருக்கும்.